பொக்கிஷங்கள் நிறைஞ்ச ஒரு ரகசிய அறை இருக்கு. அந்த அறையோட சாவி உங்க கையில இருக்கு. நீங்களும் ரொம்ப ஆர்வமா அந்த அறையை திறக்க போறீங்க. ஆனா திறந்து பார்த்தா உள்ள பூரா குப்பையும் கூலமுமா இருக்கு. அதுக்கு நடுவுல தான் நீங்க அந்த புதையலையே தேடணும்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை இமேஜின் பண்றப்போ நமக்கு எப்படி இருக்கு? பயங்கரமா கடுப்பா வருதுல்ல? கிட்டத்தட்ட இது மாதிரி குப்பை நிறைந்த ஒரு பொக்கிஷ அறையாதான் நம்ம மூளையையே நம்ம ஆக்கி வச்சிருக்கோம். தெளிவா சிந்திக்க முடியாத அளவுக்கு நிறைய நம்பிக்கைகள், அனுமானங்கள், தவறான தகவல்கள், இப்படிப்பட்ட குப்பைகள் தான் அதுல இருக்கு. அதை எப்படி சரிப்படுத்துறது? மூளையை ஒழுங்காக்கி நல்ல வாழ்க்கை அப்படிங்கிற பொக்கிஷத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? இதை சொல்லித்தர புத்தகம் தான் the art of thinking clearly. Robert Dabeli எழுதிய இந்த புத்தகத்துல 99 கான்செப்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. இந்த 99ல ஒரு 10-15 நமக்கு தெரிஞ்சா கூட போதும், நமக்கு இருக்கிற பாதி குழப்பம் தீந்துரும், தெளிவா சிந்திக்க முடியும். இதை வாசிச்சதுக்கு அப்புறம் எனக்குள்ள இருந்த நிறைய கன்ஃபியூஷன்ஸ் தீந்துச்சு. இதே ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்குங்கிற நம்பிக்கையில இந்த புத்தகத்தை இன்னைக்கு உங்களுக்காக ரிவ்யூ பண்றேன். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது சபரி. நான் இந்த சேனலை தொடர்ந்து நிறைய புத்தகங்களை ரிவ்யூ பண்றேன். புத்தகங்கள்ல இருக்கக்கூடிய கருத்துக்களை புரியுற மாதிரி எக்ஸாம்பிள்ஸோட சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கு இது மாதிரியான காணொலிகள் பிடிக்கும்னா என்ன தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நிறைய புத்தகங்கள் பார்த்திருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு பார்க்க போறது the art of thinking clearly by Robert Dabeli. சரி, இந்த புத்தகத்தின் மூலம் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய அந்த முதல் கான்செப்ட் சர்வைவர்ஷிப் பயாஸ். வெற்றி பெற்றவர்கள் மீது நமக்கு இருக்கும் சார்பு. அதாவது ஒரு ப்ரொஃபஷனையோ இல்ல ஒரு முயற்சியையோ எடுத்துக்கோங்க, அதுல வெற்றி பெற்றவங்க மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரிவாங்களாம். ஒரு குறிப்பிட்ட தொழிலை பண்ணி 4 பேர் ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டாங்க, சக்சஸ்ஃபுல் ஆயிட்டாங்கன்னு உடனே அந்த தொழிலே ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான தொழில், அதை யார் பண்ணாலும் சக்சஸ் தான் கிடைக்கும்னு முடிவு பண்ணுவோமா? சரி, இது நல்ல விஷயம் தானே, இதனால நம்ம இன்ஸ்பயர் தானே ஆறோம், இதுல என்ன தப்பு இருக்குன்னு நமக்கு தோணும். ஆனா எந்த ஒரு துறையிலையும் சரி, எந்த ஒரு தொழிலையும் சரி, எப்படி வெற்றி பெற்றவங்க எல்லாம் ஒரு பக்கம் இருக்காங்களோ அதே மாதிரி அதுல முயற்சி பண்ணி தோல்வி அடைஞ்சவங்களும் இன்னொரு பக்கம் இருக்காங்க. இன்ஃபேக்ட் அதுல சக்சஸ்ஃபுல்லா வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணுங்கிறத வெற்றி பெற்றவங்க சொல்லி கொடுத்தாலும், அதுல ஃபெயிலியர் ஆகக்கூடாதுன்னா நம்ம என்னெல்லாம் பண்ணணுங்கிறத இது மாதிரி தோல்வி அடைஞ்சவங்க கிட்ட இருந்து தான் நம்ம தெரிஞ்சுக்கவே முடியும். அதை விட அந்த குறிப்பிட்ட தொழிலுக்கு, துறைக்கு சக்சஸ் ரேட் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியணும்னா கூட வெற்றி பெற்றவங்களோட எண்ணிக்கையோட சேர்த்து தோல்வி அடைஞ்சவங்களோட எண்ணிக்கையும் தெரிஞ்சுதான் ஆகணும். ஆனா நிறைய பேர் இதை தெரிஞ்சுக்கிறது கிடையாது. சக்சஸை மட்டும் பாக்குறாங்க, அதையே மைண்ட்ல செட் பண்றாங்க. சப்போஸ் அந்த குறிப்பிட்ட தொழில் அல்லது துறையை தவிர இவங்களுக்கு பிடிச்சது வேற ஏதோ ஒண்ணு இருக்குன்னா கூட, இவங்களுக்கு நல்லா வர்ற விஷயம் வேற ஏதோ ஒண்ணு இருக்குன்னா கூட இந்த தொழிலோட அதை கம்பேர் பண்ணி குழம்பி போறாங்க. இது தொழிலுக்கு மட்டும் இல்லைங்க, நீங்க பண்ற இன்வெஸ்ட்மெண்ட், படிக்கிற டிகிரி, வாங்குற பொருள் எல்லாத்துக்குமே பொருந்தும். எக்ஸாக்ட்லி இதுதான் சர்வைவர் பயாஸ். சரி, இது நம்மளை தெளிவா சிந்திக்க விடாதுன்னு சொன்னேன். அப்படின்னா தெளிவா சிந்திக்கணும்னா என்ன பண்ணணும்? இதுக்கு சொல்யூஷன் என்ன? எப்படி எந்த ஒரு விஷயத்திலையும் சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறவங்கள நம்ம பாக்குறோமோ அதே மாதிரி இன்னொரு சைட் ஃபெயிலியரை ஃபேஸ் பண்ணவங்களையும் பார்க்கணும். எதை ஃபாலோ பண்ணதால அவங்க சக்சஸ்ஃபுல்லா வந்தாங்க, எதை ஃபாலோ பண்ணதால இவங்க ஃபெயிலியரை ஃபேஸ் பண்ணாங்க, இது எல்லாத்தையுமே பார்க்க கத்துக்கணும். அப்போதான் மனசு சமநிலைக்கு வரும், தெளிவா சிந்திக்கிறதுக்கான வழியும் பிறக்கும். இனி ரெண்டாவது கான்செப்ட், சோசியல் ப்ரூஃப், சமூக நிரூபணம். அதாவது இந்த சமூகம் இதுதான் சிறந்தது, இதுதான் உயர்ந்தது அப்படின்னு தன்னோட மைண்ட் செட்ல நிறைய விஷயங்களை செட் பண்ணி வச்சிருக்கு. சில நேரம் அந்த அசம்ஷன் சரியா இருக்கும், பல நேரம் அந்த அசம்ஷன் தப்பா தான் இருக்கும். ஆனா நம்ம என்ன நினைப்போம், நிறைய பேர் இதை தானே சரின்னு சொல்றாங்க, அப்ப இதுதான் சரியா இருக்கும், நிறைய பேர் இதை தானே செய்யறாங்க, அப்ப இதுதான் சரியா இருக்கும்னு நினைச்சு தப்பான ஒரு சாய்ஸை பிக் பண்ணிடுவோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்தந்த தொழில் பண்றவங்களுக்கு இவ்வளோ இவ்வளோதான் வருமானம் வரும் அப்படின்னு இந்த சொசைட்டிக்கு ஒரு கருத்து உண்டு. ஏதாவது ஒரு தொழில் எடுத்துக்குவோமா, டெய்லரிங். இந்த சொசைட்டி பொறுத்த வரைக்கும் டெய்லரிங் பண்ணனா அதிகபட்சம் 20,000 தான் சம்பாதிக்க முடியும்னு ஒரு கருத்து இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஜஸ்ட் ஒரு அசம்ஷன். ஆனா நீங்க அதே நேரத்துல டெய்லரிங் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அதுவும் நீங்க பண்ண விரும்புறது ஸ்பெஷாலிட்டி ஸ்டிச்சிங், டிசைனர் பிளவுஸ் எல்லாம் இருக்குல்ல, இது மாதிரியான ஸ்டிச்சிங். அதெல்லாம் எவ்வளோ காஸ்ட்னு தெரியும்ல, அப்போ அதை பண்ணுனா நிறைய வருமானம் வரும்னு உங்களுக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சாலும் கூட இந்த சமூகம் வச்சிருக்குல்ல ஒரு ப்ரீசெட், டெய்லரிங் பண்ணா 20,000 தான் சம்பளம் கிடைக்கும்னு, அந்த ப்ரீசெட் இந்த தொழிலை நீங்க செய்ய முடியாத அளவுக்கு அல்லது இந்த தொழிலை ஒரு சாய்ஸா எடுக்க முடியாத அளவுக்கு குழப்பம். இதுதான் சோசியல் ப்ரூஃபால வர கன்ஃபியூஷன், சமூக நிரூபணத்தால நமக்கு வர்ற குழப்பம்னு சொல்றாங்க. சரி, இதுக்கு எது தீர்வா இருக்கும்? இந்த ஆத்தர் ரொம்ப சிம்பிளான ஒரு சென்டென்ஸ் சொல்லியிருப்பாரு. ஒரு முயலை பார்த்து 1000 பேர் சுத்தி நின்னுக்கிட்டு இது முயல் இல்ல பூனைன்னு சொல்றாங்கிறதுக்காக அந்த முயல் பூனை ஆகிடாது. ஒரு தப்பான விஷயத்த இந்த சொசைட்டியே சரின்னு சொல்லுதுங்கிறதுக்காக அது சரியா ஆகிடாது. நிறைய நேரம் நம்ம தனிப்பட்ட விஷயங்கள்ல டெசிஷன் எடுக்கும்போது இந்த சொசைட்டியோட வியூ எல்லாம் கொஞ்சம் அப்படி தள்ளி வச்சுட்டு நமக்கு என்ன சரின்னு தோணுது, நம்ம அனலைஸ் பண்ணி வச்சிருக்கிற ரிப்போர்ட்ஸ் என்ன சொல்லுதுங்கிறத பார்த்து தான் நம்ம டெசிஷன் எடுக்கணும். சோசியல் ப்ரூஃபுக்கு பர்ஃபெக்டான சொல்யூஷன் அதுதான். அடுத்தது மூணாவது கான்செப்ட், சங்கன் காஸ்ட் ஃபால்சி, ஏற்கனவே ஏற்பட்ட நஷ்டத்தால் ஏற்படும் பயம். இதுக்கு நான் ஒரு சிம்பிளான எக்ஸாம்பிளே சொல்றேன். ஒரு பெரிய கப்பல் கடல்ல போயிட்டு இருக்கு. நிறைய பேர் அந்த கப்பல்ல பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு வியாபாரியும் அந்த கப்பல்ல பயணம் செஞ்சுட்டு இருக்காரு. அப்படி பயணம் செய்யும் போது அந்த வியாபாரி கிட்ட என்ன இருக்குன்னா 3-4 பெட்டி நிறைய தங்க நகைகள் இருக்கு. ரொம்ப பாதுகாப்பா அந்த கப்பலுடைய ஒரு குறிப்பிட்ட அறையில அவர் அதெல்லாம் வச்சிருக்காரு. இப்படி இருக்கும்போது அங்க என்ன பிரச்சனை வருது பாருங்க. அந்த கப்பல்ல ஒரு கோளாறு ஏற்படுது. கப்பல் கொஞ்சம் கொஞ்சமா மூழ்க ஆரம்பிக்குது. அது ஓரளவுக்கு வசதியானவங்க பயணிக்கிற கப்பல் தான் வச்சுக்கோங்களேன். அதனால பக்கத்திலேயே நிறைய படகுகளை வச்சுக்கிட்டு இதுல இருக்கிறவங்களை எல்லாம் அதுல ஏத்தி விட்டு காப்பாத்திக்கிட்டே வர்றாங்க. நம்ம டைட்டானிக் படம் மாதிரிதான். ஆனா இந்த வியாபாரி அந்த கப்பல்ல இருந்து படகுக்கு வரவே மாட்டேன்னு சொல்றாரு. ஏன்னா அவர் பெட்டி பெட்டியா தங்க நகை வச்சிருந்தார்ல, அந்த நகையெல்லாம் இந்த கப்பலுடைய அடித்தட்டுல இருந்துச்சு, கிட்டத்தட்ட மூழ்கி போச்சு. சரி, அதுதான் மூழ்கி போச்சுல, கையில வச்சிருக்கிறதையாவது எடுத்துட்டு இவர் படகுல ஏறுவாருன்னு பார்த்தா இவர் மனசு பூரா மூழ்கி போன அந்த 4-5 பெட்டி மேலேயே இருக்கு. இவருக்கு படகுக்கு ஏற மனசே இல்ல. இது மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை தான் சங்கன் காஸ்ட் ஃபால்சின்னு சொல்லுவாங்க. அதாவது இழந்ததை நினைச்சு கவலைப்பட்டு கவலைப்பட்டு இருக்கிறதையும் கோட்டை விடுற ஒரு மனநிலை. ஒரு கோட் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
If your train is going in the wrong direction, get down at the nearest possible stop. தப்பான ஒரு ட்ரெயின்ல நீங்க ஏறிட்டீங்க, அந்த ட்ரெயின் தப்பான டைரக்ஷன்ல பயணிச்சுட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சா எந்த மொமெண்ட் அந்த தப்பான ட்ரெயின்னு தெரியுதோ அந்த மொமெண்ட்டுக்கு அடுத்தது வர ஸ்டேஷன்லயே நம்ம இறங்கிடணும். இல்லைன்னு வைங்க, ரொம்ப தூரம் தப்பான பாதையில பயணிக்க வேண்டியிருக்கும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சங்கன் காஸ்ட் பாலிசிக்கு இதுதான் தீர்வு. அடுத்து நாலாவது கான்செப்ட், கான்ட்ராஸ்ட் எஃபெக்ட். அதாவது ஒன்னை விட இன்னொன்னு கொஞ்சம் பெட்டரா தெரியுது அப்படிங்கிறதுக்காக அதுதான் பெஸ்ட்னு நம்ம முடிவு பண்றது. இதுக்கு இந்த புக்லயே ஒரு எக்ஸாம்பிள் இருக்கும். ஒரு அண்ணனும் தம்பியுமா சேர்ந்து கடை நடத்திட்டு வருவாங்க. எப்போல்லாம் கஸ்டமர் வந்து ஒரு பொருளோட விலையை கேட்கறாங்களோ அப்போல்லாம் தம்பி அண்ணன் கிட்ட விலையை கேட்பாரு. அந்த அண்ணன் என்ன பண்ணுவாரு, அந்த பொருளோட ஆக்சுவலான விலையை விட ரொம்ப அதிகமா தம்பி கிட்ட சொல்லுவாரு. எக்ஸாம்பிளுக்கு நீங்க தான் கஸ்டமர், ஒரு சாரியை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த சாரியோட ஆக்சுவல் பிரைஸ் 1000 ரூபான்னு வச்சுக்கோங்க. தூரத்துல இருந்து அந்த அண்ணன் கத்தி சொல்லுவாரு, 1800 ரூபாடா தம்பி அப்படின்னு. தம்பிக்கும் அது நல்லா கேட்கும். ஆனா கேட்காத மாதிரி இவர் சொல்லுவாரு, 1200 ரூபாவானே, சரி சரின்னு. அதை கேட்டதும் கஸ்டமரான நீங்க என்ன பண்ணுவீங்களா, ரொம்ப அதிகமா கூட யோசிக்க மாட்டீங்களா, உடனே 1200 ரூபாய்க்கு அந்த சாரியை வாங்கிட்டு வந்துருவீங்களா? ஏன்னா அந்த அண்ணன் சொன்ன 1800க்கு முன்னாடி தம்பி சொன்ன 1200 ரொம்ப கம்மியா உங்களுக்கு தோணும். அப்பாடா 600 ரூபாய் நமக்கு லாபம்னு மைண்ட்ல செட் ஆகும். ஆனா இதுவே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரிஜினல் பிரைஸ 1000 ரூபான்னு சொல்லியிருந்தாங்கன்னு வைங்க, இந்த விலைக்கு இது கரெக்டா இருக்குமா, இல்ல இதே 1000 ரூபாய்க்கு வேற ஏதாவது வாங்கலாமா, அல்லது இதே மாதிரி சரி வேற கடையில 1000 ரூபாயோட கம்மியா கிடைக்குமான்னு இன்டெலெக்சுவலா யோசிக்க ஆரம்பிச்சிருப்போம். ஒன்னு பெஸ்ட்னு தோணணும்னா அது பெஸ்டா இருக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. அது பக்கத்திலேயே வேற ஏதாவது மோசமான ஒன்ன வச்சாலே போதும், இது பெஸ்டா தான் தெரியும். நிறைய நேரம் உண்மையான பெஸ்ட் ஆப்ஷனை நம்ம சூஸ் பண்ணாம மோசமான ஒண்ணு பக்கத்துல கொஞ்சம் பெட்டரானது இருக்குங்கிற காரணத்துக்காக அதையே நம்ம சாய்ஸா பிக் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. நம்மள சுமாரான நிலைமையிலேயே பிடிச்சு வச்சிருக்கிறது, சுமாரான டெசிஷனையே எடுக்க வைக்கிறதும் கூட இந்த கான்ட்ராஸ்ட் எஃபெக்ட் தான். சரி, அப்ப இது பிரச்சனை, இதுக்கு தீர்வு என்ன? எந்த ஒரு பொருளை சூஸ் பண்றதுக்கு முன்னாடியும் எதோட கம்பேர் பண்ணி இதை சூஸ் பண்றோம்னு யோசிச்சு பார்க்கணும். நம்ம கம்பேர் பண்ற அந்த பெஞ்ச் மார்க் நல்ல பெஞ்ச் மார்க் தானா, ஸ்டாண்டர்டான பெஞ்ச் மார்க் தானான்னு யோசிச்சு பார்க்கணும். அப்படி யோசிச்சாலே இந்த சிக்கல்ல இருந்து விடுபட்டு தெளிவா சிந்திக்க முடியும். அடுத்த அஞ்சாவது கான்செப்ட் ஷாஃபர் நாலேஜ். அதாவது ஒழுங்கா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்காம அரையும் குறையுமா தெரிஞ்சுக்கிட்டு சீன் போட்டு பேசுறதை தான் ஷாஃபர் நாலேஜ்னு சொல்லுவாங்க. ஒரு காலத்துல எல்லாம் இந்த டிவி ஷோஸ்ல இது நடந்திருக்கு. அகாடமிக் கைடன்ஸ்ல ஆரம்பிச்சு இன்வெஸ்ட்மெண்ட் கைடன்ஸ் வரைக்கும் போதுமான அறிவே இல்லாத நபர்கள் சீன் போடுறதுக்காகவே அரையும் குறையுமா படிச்சுட்டு வந்து பக்கம் பக்கமா பேசியிருக்காங்க. அதை நம்பி காமன் பப்ளிக்கும் டெசிஷன்ஸ் எடுத்திருக்காங்க. அன்னைக்கு டிவினா இன்னைக்கு சோசியல் மீடியா. யாராவது கொஞ்சம் அட்ராக்டிவா ஒரு விஷயத்த சொன்னாலே நம்ம லிசன் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். அதுல அவங்களுக்கு போதுமான எக்ஸ்பர்டைஸ் இருக்கா, அது சார்பா ஏதாவது அனுபவம் இருக்கா, அவங்க சொல்றத நம்ம நம்பலாமான்னு கூட யோசிக்கிறது கிடையாது. இன்ஃபேக்ட் இதை ரிசர்ச் பண்ற அளவுக்கு யாருக்கும் டைம் கூட இல்ல. இப்படிப்பட்ட தகவல்களை எல்லாம் மண்டையில நிரப்பி வச்சிருக்கிறது எவ்வளோ டேஞ்சரஸ். இதை தான் இந்த ஷாஃபர் நாலேஜால வர குழப்பம்னு இந்த ஆத்தர் சொல்றாரு.
சரி, அப்போ இதுக்கு என்ன தீர்வு? ரொம்ப சிம்பிளுங்க. எந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யார்கிட்ட இருந்து வந்தாலும் அந்த சோர்ஸ் எந்த அளவுக்கு கிரெடிபிள்னு பாருங்க. அதுக்கப்புறமா மட்டும் அவங்க சொல்ற இன்ஃபர்மேஷனை மண்டையில ஏத்திக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஏற்கனவே நிறைய அரைவேக்காட்டு தகவல்களை மண்டையில நிரப்பி வச்சிருப்பீங்கல்ல, அதை அன்லோட் பண்ணிருங்க. அடுத்தது ஆறாவது கான்செப்ட், இண்டக்ஷன் ஃபாலசி. அதாவது ஒரு விஷயத்தை பத்தி 4 பேர் தொடர்ந்து நல்லதா சொன்னா அது நல்லது, யாராவது 4 பேர் தொடர்ந்து கெட்டதா சொன்னா அது கெட்டது. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா ஒரு பர்சன் எடுத்துக்கோங்க, ஒரு நபரை. அந்த நபரை தொடர்ந்து 4-5 பேர் நல்லவங்க நல்லவங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களை அறியாம நீங்களும் அவங்க நல்லவங்கன்னு நினைக்க ஆரம்பிப்பீங்க, நீங்களும் நல்லவங்கன்னு நம்ப ஆரம்பிப்பீங்க. இதே மாதிரி ஒரு பர்சனை 4 பேர் சேர்ந்து கெட்டவங்கன்னு ஃப்ரேம் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்களும் கெட்டவங்கன்னு நம்ப ஆரம்பிப்பீங்க. மத்தபடி அவங்க உண்மையாவே நல்லவங்களா கெட்டவங்களா, எதனால நல்லவங்கன்னு சொன்னாங்க எதனால கெட்டவங்கன்னு சொன்னாங்கன்னு யோசிக்க கூட மாட்டீங்க. அப்படியே பர்சன்ல இருந்து ஒரு பிசினஸ்க்கு வாங்க. ஒரு குறிப்பிட்ட பிசினஸ், அதுல பணம் போட்டா நல்ல லாபம் வரும்னு உங்க ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொல்றாரு. உங்ககிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சம் பணம் வாங்குறாரு, லாபம் வந்துச்சு வந்துச்சுன்னு சொல்லி உங்களுக்கு பணத்தை திருப்பி கொடுக்குறாரு. அப்புறம் திடீர்னு ஒரு நாள் வந்து உங்ககிட்ட ஒரு பெரிய அமௌண்ட் கேக்குறாரு. அந்த சமயம் உங்ககிட்ட சப்போஸ் அந்த பெரிய அமௌண்ட் இருந்துச்சுன்னா கன்ஃபார்மா நீங்க அந்த அமௌண்ட்டை கொடுத்துருவீங்க. காரணம், ஏற்கனவே அவர் உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போனதெல்லாம் கரெக்டா திருப்பி கொடுத்துருக்காரு. அதான் 4 தடவை கொடுத்துட்டார்ல, 5வது தடவையும் திருப்பி கொடுப்பாருன்னு உங்க மனசு உங்ககிட்ட சொல்லும். சப்போஸ் அவர் நிஜமாவே நல்லதா பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாருன்னா அமௌண்ட் திருப்பி வரும். சப்போஸ் அவர் அவ்வளோ நாளும் உங்களை மேனிப்புலேட் தான் பண்ணிருக்காருன்னா அமௌண்ட் திருப்பி வராது. இங்க நிறைய பேர் தப்பு தப்பா டெசிஷன் எடுக்கிறதுக்கு காரணம், நிறைய பேர் ஏமாந்து போறதுக்கு காரணம் இந்த இண்டக்ஷன் ஃபாலசி தான். சரி, அப்போ இதுக்கு என்ன சொல்யூஷன்? நீங்களே யோசிச்சு பாருங்க. பிசினஸ் பண்றேன்னு சொல்லி ஒரு 4 தடவை அவர் உங்ககிட்ட காசு வாங்கிட்டு போனார்ல, அதுல ஏதாவது ஒரு தடவை அவர் என்ன பிசினஸ் பண்றாரு, எது மூலமா அவருக்கு லாபம் வருது, நிஜமாவே அது அவருக்கு வந்த லாபம் தானா, இப்படி யோசிச்சு பார்த்திருந்தீங்கன்னா 5வது தடவை அவர் கேட்கும் போது அவரை கொஸ்டின் பண்ணிருப்பீங்கல்ல. சரி, அவரே தான் ஒரு ஜஸ்டிபிகேஷன் சொல்றாருன்னு வச்சுக்கோங்க. அதை பத்தி கொஞ்சம் பேக்ரவுண்ட்ல ரிசர்ச் பண்ணி பாத்தீங்கன்னா அது உண்மையா பொய்யான்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல. கிளியரா ஒரு விஷயம் சொல்றீங்க. அதுவும் இப்போ இந்த சோசியல் மீடியா வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு வீடியோக்கு கீழேயும் இருக்கிற கமெண்ட்டை வாசிச்சு பார்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நம்ம எல்லாருமே இந்த இண்டக்ஷன் எஃபெக்ட்டுக்கு அடிமை ஆயிட்டோம். 4 பேர் நல்லா இருக்குன்னு சொல்றாங்கிறதுக்காக அது நல்லா இருக்குன்னு சொல்றோம், 4 பேர் திட்டுறாங்கிறதுக்காக திட்டுறோம். இது ரொம்ப தப்பு. இந்த இண்டக்ஷன் எஃபெக்ட் பத்தி நமக்கு தெரிஞ்சும் இருக்கணும், இதுல இருந்து வெளியே வர முயற்சியும் செய்யணும். நேரம் போனதே தெரியல. நிஜமாவே இந்த புக்கு வாசிக்கும் போது அப்படிதான் இருந்தது. நானும் நிறைய புத்தகங்கள் வாசிக்கிறேன். சில புக்கெல்லாம் ஆஹா ஓஹோன்னு நிறைய பேர் பாராட்டுவாங்க. ஆனா வாசிக்கும் போது இம்ப்ரெசிவாலாம் இருக்காது. ஆனா இந்த புக்ல 230 பக்கங்கள் இருக்கு, 99 சாப்டர்ஸ் இருக்கு. ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு சாப்டருமே இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. சப்போஸ் இதுல இன்னொரு 6-7 கான்செப்ட் பத்தி நான் உங்களுக்கு சொல்லணும்னா கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த புக்கை நீங்க நிச்சயமா வாங்கி வாசிக்கணும். ஒரு தடவை வாசிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, 10 வருஷம் பட்டு தெரிஞ்சு ஒரு மனுஷனுக்கு வர அறிவு உங்களுக்கு அந்த புக்கை வாசிச்சதுக்கு அப்புறம் கிடைச்சிரும். இந்த book review உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி இன்னொரு புத்தகத்தோட மறுபடியும் நான் உங்களை அடுத்த வாரம் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.